எதனால சோர்வு வந்து விட்டார் எலியாவுக்கு? சோர்வு வந்து விட்டார். கர்த்தர் தெய்வமா பாகால் தெய்வமா? கர்த்தர் தெய்வம்னா கர்த்தரை வணங்கு, பாகால் தெய்வம்னா பாகாலுக்கு பின்னாலே போ. சவால் விட்ட மனிதர். இன்றைக்கு போதும் ஆண்டவரே, நான் ஊழியம் செய்ததெல்லாம் போதும், உமக்காக நான் வைராக்கியமா நின்றதெல்லாம் போதும், என்னை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றார். சோர்ந்துட்டார். ஏன்? தேசத்தை ஆளுகை செய்த ராஜா ஆகாபுடைய மனைவி ராணி யேசபேல், அவள் ஒரு விக்கிரகாராதனைக்காரி, மந்திரவாதிகளை நம்பி வாழுகிறவள், மந்திரம் பண்ணுகிறவள், பில்லி சூன்யம் பண்ணுகிறவள், மந்திரவாதிகளைத்தான் தன்னை சுற்றிலும் வைத்திருந்தாள். எண்ணூற்றி ஐம்பது மந்திரவாதிகள், மந்திரம் பண்றவங்க, அவங்கள தான் வைத்திருந்தாள். இந்த ஆவி தன்னை பாதுகாக்கும் என்று வைத்திருந்தாள். அவ்வளவு பேரும் எலியா வெட்டி கொண்டுட்டார், எல்லாரையும் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டார். அந்த செய்தி வந்தவனை யேசபேல் சொல்லுகிறாள், நாளை இந்நேரத்தில் எலியாவுடைய தலையை நான் எடுத்து விடுவேன் என்று. ஒரு தேசத்தை ஆளுகிற ராணி, தேசத்தின் தலைமையிடத்தில் இருக்கிற ஒரு ராணி, அவள் வந்து பயங்கர மிருக சுபாவம் உள்ளவள், பிசாசின் குணம் கொண்டவள். அவள் வந்து பயங்கரமான சுபாவம் உள்ளவள், யாரையும் அழிச்சு சொத்துக்களை அபகரித்துக் கொள்ளுகிறவள். அந்த மாதிரி சுபாவம் அவளுக்கு. அவ சொல்றா, எலியாவின் தலையை நான் வாங்கி விடுவேன். இந்த செய்தி எலியாவுக்கு சொல்லப்பட்டது. சொல்லியிருப்பாங்க, யேசபேல் சொல்லிட்டா தப்ப முடியாது, அவ ராணியா இருக்கிறா, அவன் சொல்றதா இராணுவம் கேட்கும், உன் தலையை எடுத்துருவாங்க, அவ்வளவுதான் என்று செய்தி வந்துவிட்டது எலியாவுக்கு. இப்ப எலியா அவளுக்கு தப்பி ஓடுகிறார். இந்த யேசபேல் தன்னை கொன்று விடுவாளோ என்று இஸ்ரவேல் தேசத்திலிருந்து யூதேயா தேசத்துக்கு வந்து யூதேயாவின் கடைசி தென்பகுதியில் இருக்கிற பெயெர்செபாவுக்கு வருகிறார். தன் வேலைக்காரனை நிறுத்திட்டார். நான் போகிற இடம் யாருக்கும் தெரியக்கூடாது, நான் ரகசியமாக இப்போ ஒளிந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை நிறுத்திட்டு வனாந்தரத்திலே நடக்கிறார். வனாந்தரம் என்று ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், யாருமே இருக்க மாட்டாங்க, வெறும் வனாந்தரம், ஒரு காட்டு பகுதி, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, மரங்கள் பெரிய மரம்லாம் இருக்காது. அவர் நடந்து போகிறார். போக போக நினைச்சிருப்பார், நான் ஆண்டவருக்காக எவ்வளோ வைராக்கியமாக இருந்தேன், கர்த்தர் தான் தெய்வம்னு நிரூபித்தேன், ஆனால் இப்போ அந்த பொம்பளை என் தலையை எடுப்பேன்னு சொல்லிட்டாளே, நான் என்ன பண்ணுறது? எனக்காக பேச யார் இருக்கிறா? எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறா? என் கூட நிற்கிறதுக்கு யாருமே இல்லை, எல்லாருமே யேசபேலுக்கு பயப்படுறாங்க, எலியாவுக்கு உதவி செய்து அவங்க தலையை வாங்கிடுவோன்னு சொல்லி பயப்படுறாங்க, நான் எங்கே போகிறதுன்னு தனியாக போய்கிட்டே இருக்கிறார்.
ரொம்ப மன சோர்ந்து விட்டார், சரீரமும் சோர்ந்து விட்டார். சூறை செடி, ஒரு செடி தான், மரங்கூடல செடி, சூறை செடி கீழே என்ன வனாந்தரத்தில் வெயில் கொடூரமாக இருக்கும். அவர் வந்து ஒரு நிழல்ல படுத்துட்டார். படுத்துட்டு சொல்றார், போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும். அவ்வளோதான், enough Lord, it is enough, take me away, என்னை எடுத்துக்கொள்ளும். சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்த சித்தம் கொண்டார். தேவன் பரலோகத்திலிருந்து பார்க்கிறார், எலியா எங்க? ஆண்டவரே வனாந்தரத்தில் போய்கிட்டு இருக்கிறான். இதுவரைக்கும் கத்தர்கிட்ட கேட்டு கேட்டு எல்லாத்தையும் செய்த எலியா என்ன செய்யினாலும் கத்தர்கிட்ட கேட்பார். ஆண்டவர் சொல்லுவார், எலியா எங்க போ, அங்க போ, இதை சொல்லு. இப்ப எலியா வனாந்தரத்தில் போறார். யார்கிட்ட கேட்டாரு? ஆண்டவர்கிட்ட கேட்கல, அவரா ஓடுகிறார், அவரா போகிறார், அவரா போய் படுத்துக் கொள்ளுகிறார். ஆண்டவர் பார்க்க, எலியா எங்க? எப்பவுமே என் சமூகத்துல நிப்பான், நான் என்ன சொல்லான்னு செய்வான். இப்ப எங்க எலியாவை காணோம்? வனாந்தரத்துல போய் படுத்து கிடக்கிறான். ஆண்டவர் பார்க்கிறார், சுருண்டு படுத்து கிடக்கிறார் சூறை செடியின் அடியில். இப்ப ஆண்டவர் பார்க்கிறார், இவன் ஏக்கு இங்க வந்தான்? நான் சொல்லலையே, ஆகாபுக்கு உன்னை காண்பின்னு சொன்ன, அவ்வளவுதான். இங்க எதுக்கு வந்திருக்கிறான் தெரியலையே. இல்ல ஆண்டவரே போதும், என்னை எடுத்துக்கொள்ளுன்னு ஜெபம் பண்றான். அவன் ஜெபிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும்ல, கேட்குது இல்லை, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளுன்றார்ல. ஆமா, எலியா சோர்ந்துட்டான், என்ன பண்றது? இனிமே இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை ஆண்டவரே. தூதர்கள் சொல்லியிருப்பாங்க, இனிமே இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை, ரொம்ப சோர்ந்துட்டான், செத்து போனா பரவாயில்லன்னு நினைக்கிறான், என்ன செய்யறது? ஆண்டவர் சொன்ன, இல்லை இல்லை, அப்படிலாம் விட முடியாது. அவன் என் ஊழியக்காரன், எனக்காக வைராக்கியம் உள்ளவன், அவனும் மனுஷன் தானே, பாடுள்ள ஒரு மனுஷன் தானே, சோர்ந்து போயிட்டான், நான் அவனை பலப்படுத்தணும். யாரை வச்சு பலப்படுத்த? யாராவது ஒரு தீர்க்கதரிசி அனுப்பலாமா? யாராவது ஒரு மனுஷனை கூப்பிட்டு நான் போய் எலியா கிட்ட பேசணும்னு சொல்லலாமா? ஒருத்தரும் போக மாட்டாங்க. ஏன்னா அவன் பயங்கரமான கோபக்கார தீர்க்கதரிசி. அக்கினி இறங்கி அவனை சுட்டரிக்கிட்டுன்னு அவ்வளோதான். அதனால எலியானால எல்லாருக்கும் பயம், ஐயோ நான் போக மாட்டேன் ஆண்டவரே. எந்த மனுஷனும் எலியாட்ட போக மாட்டாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, இவனை சந்திக்கிற யாரால முடியாது. ஒரு தேவதூதனை கூப்பிட்டார், நீ போ, பசியவர் இருக்கிறான், நடந்து நடந்து களைத்திருக்கிறான், இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுன்னு பரலோகத்திலிருந்து தேவன் அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்புகிறார். தழல்ல சுடப்பட்ட அடையான் ஆண்டவர் கொடுத்து அனுப்புகிறார். அனுப்பி தேவதூதன் வந்து தட்டி எழுப்புறான், எலியாவை எழும்பு எழும்பப்பா. அவன் எழும்பி பார்க்கறான். அவன் பசி தாகம், ஏன்னா வனாந்தரத்தில் தண்ணீரும் இல்லை, அங்கே வந்து அப்பமும் தண்ணீரும் இருக்கிறது.
அதை எடுத்து சாப்பிட்டா, தண்ணியை குடிச்சா, மறுபடியும் படுத்துட்டான். இது வனாந்தரம். இங்க எப்படி இந்த ரொட்டி வந்துச்சு, இங்க எப்படி இந்த தண்ணி வந்துச்சு, யார் கொண்டு வந்தா, அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை. பக்கத்தில் தேவதூதன் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எலியா சாப்பிடட்டும், எலியா தண்ணீர் குடிக்கட்டும், நம்மளை பார்ப்பார்ல, தேவன் அனுப்பின செய்தியெல்லாம் சொல்லலான்னு நின்னா அவர் எதை பற்றி சட்டை பண்ணல. சாப்பிட்டாரு, தண்ணீர் குடிச்சா திரும்ப படுத்துட்டார். போதும் கர்த்தாவே, இந்த அப்பம் யார் கொண்டு வந்தா, யார் கொண்டு வந்தா எனக்கு என்ன, தண்ணீர் யார் கொண்டு வந்தா, யார் கொண்டு வந்தா எனக்கு என்ன, இப்போ நான் சாகணும், அவ்வளோதான். திரும்ப படுத்துட்டார். இப்போ தேவதூதன் ஆண்டவரை பார்க்குறான், திரும்ப படுத்துட்டார் ஆண்டவரை, நான் என்ன பண்றது? அவன் போயிட்டான் பரலோகத்துக்கு ஆண்டவர்கிட்ட சொல்ல, நான் அப்பம் கொடுத்தேன், தண்ணியும் கொடுத்தேன், அவன் குடிச்சிட்டு திரும்ப படுத்துட்டானே அப்படின்னு. உடனே ஆண்டவர் கோபம் வந்து, நான் தேவதூதன் அனுப்பியிருக்கிறேன், தண்ணீர் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன், இந்த எலியாவுக்கு உணர்வு இருக்குதா, அவனுக்கு அறிவு இருக்குதா, நன்றி இருக்குதா, புத்தி இருக்குதா, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் பார்த்தா ரொம்ப சோர்ந்துட்டான், என் ஊழியக்காரன் ரொம்ப சோர்ந்துட்டான், அதனால தான் இப்படி படுத்துட்டான். அதனால தேவதூதனே வா, மறுபடியும் போ. ரெண்டாவது முறை ஒரு அப்பமும் தண்ணி ஆண்டவர் கொடுத்து அனுப்புகிறார். ரெண்டாவது முறை தேவதூதன் வந்து எலியாவை தட்டி எழுப்புறான், எழும்பு, இந்த அப்பத்தை சாப்பிடு, தண்ணியை குடி. சரி, முதல்ல நீ ரெண்டு பிளேட்டு கொண்டு வந்திருக்கலாம்ல, பாதி தானே சாப்பாடு கொண்டு வந்த, மறுபடியும் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்போ ஆண்டவர் பேச, எலியாவே எழும்பு, உனக்கு இங்கே என்ன வேலை, நான் சொல்லாத இடத்துக்கு வந்திருக்கிறேன், ஆனாலும் பரவாயில்ல, நீ சோர்ந்து போனால எழும்பு, நான் இன்னும் உன்னை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய வேலை இருக்கிறது. உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற திட்டத்தை உன்னை கொண்டுதான் நான் நிறைவேற்றுவேன், நீதான் அதை செய்து முடிக்கணும். எழும்பு எலியாவே, நான் உன்னை கொண்டு செய்ய போகிற காரியம் உண்டு. இன்னும் ரெண்டு ராஜாக்களை நீ அபிஷேகம் பண்ணணும், ஒரு தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணணும், உனக்கு முன்னால் ஒரு ஊழிய திட்டம் வச்சிருக்கிறேன், எழும்பு. ஆண்டவர் அவனை பலப்படுத்தினார். அந்த அப்பம் தண்ணீர் குடிச்சு சாப்பிட்டதில்ல, பரலோகத்திலிருந்து அந்த அப்பம் சாப்பிட்டதுனால நாற்பது நாள் ராத்திரி பகலா நடந்தாராம். அந்த பலனை கர்த்தர் கொடுத்து விட்டார். இன்றைக்கு உங்களை தேவன் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். எலியாவே, சோர்ந்து போய் படுத்திருக்கிறியா?
போதும், ஊழியம் செய்தது போதும் ஆண்டவரே, நான் ஊழியம் செய்ததெல்லாம் போதும், it is enough. நான் இவ்வளோ ஜெபம் பண்ணேன், இவ்வளோ பிரயாசப்பட்டேன், எழுப்புதலை பார்க்க முடியல, அற்புதங்களை காண முடியல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் செய்தோம், பண பிரச்சனை, வீட்டில் நெருக்கம், உபத்திரவம், பாடுகள், இதுதானே மிஞ்சி இருக்குது. நிந்திக்கிறான், பரிகாசம் பண்றான், கேவலமா பேசுறான், நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க, நான் எதுக்கு ஊழியம் செய்யணும்? சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், எலியாவே எழும்பு, நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன், உன்னை கொண்டு நான் நின்று செய்து முடிக்க வேண்டிய ஊழியம் இருக்கிறது, அதை உன்னை கொண்டு தான் நான் செய்வேன். இல்ல சோர்ந்துட்டான், படுத்துட்டான், இனி வேண்டாம் அப்படின்னு தேவன் ஒதுக்கி விடுகிற தேவன் அல்ல. சோர்ந்து போகிறவர்களை பலப்படுத்துகிற தேவன் அவர். உங்களை பலப்படுத்த ஆண்டவர் வந்திருக்கிறார்.
உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் இன்னொரு முறை இந்த நாளில் உங்களை சோர்ந்திருக்கிறவங்களை பலப்படுத்துகிறார். ஆண்டவர் சொல்றார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுப்பேன், சோர்வுகளை மாற்றுவேன் என்று. நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க எந்த காரியத்தை நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீங்களோ அதில் அற்புதம் நடக்கும், அதில் ஒரு வழி திறக்கப்படும், அதில் ஒரு அதிசயத்தை நீங்க காண்பீங்க. உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். இப்ப நாம் ஜெபிக்கலாம். உண்மையிலே நான் சோர்ந்து போனேன் ஆண்டவரே, என்னோடு நீர் பேசுகிறீர் அப்படி உணர்றவங்க இருந்தா முடிஞ்சா முழங்கால் படியிடுங்க, அல்லது உங்களுடைய வலது கரத்தை அப்படியே உயர்த்தி கொள்ளுங்க. உங்க கூட இணைந்து நான் ஜெபிக்கிறேன். அதற்கு அடையாளமாக உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி கொள்ளுங்க. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நானும் சோர்ந்து போன ஆண்டவரே, நீர் என்னை பலப்படுத்துகிறீர், எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும்னு ஜெபம் பண்ணுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இவர்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் மனம் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. சில காரியத்தில் அவளுக்கு மன சோர்வு, இன்னும் இந்த காரியம் நடக்கலையே, இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, இன்னும் இந்த காரியத்தில் அற்புதத்தை பார்க்க முடியலையே, இன்னும் மாற்றம் வரவில்லை என்று சில காரியத்துல சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நீங்க சோர்ந்து போகிறவளை பலப்படுத்துகிற தேவன் அல்லவா? சோர்ந்து போகிறவளுக்கு பலன் கொடுக்கிற தேவன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர்களே. இப்பொழுது சோர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்க தொட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அந்த சோர்வின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அவருடைய சந்தோஷத்தை கெடுக்கிற மன சோர்வை கொண்டு வருகிறேன் அந்த பொல்லாத சாத்தானுடைய வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினால். உற்சாகமான ஆவி இப்பொழுது அவளை நிரப்பட்டும், உற்சாகமான ஆவி அவளை நிரப்பட்டும், சந்தோஷத்தின் ஆவி அவளை நிரப்பட்டும். அந்த விரக்தி மாறி ஒரு சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் உள்ளத்தில் வரட்டும்.
இந்த மாதத்தில் நீர் அற்புதங்களை செய்தவளை மகிழ பண்ண போகிறீர். தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ண போகிறீர். தேவைகளை சந்தித்து குறைவுகளை நிறைவாக்க போகிறீர். இந்த மாதத்தில் அந்த அற்புதம் நடந்தே ஆக வேண்டும் என்று நான் வேண்டுதல் செய்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்திருக்கும்படி, உம்முடைய பிள்ளைகள் சோர்வுகள் நீங்கி களிகூர்ந்து உம்மை துதிக்கும்படி, அவள் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் நடப்பதாக, தடைகள் விலகுவதாக, வழிகள் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்து நீர் மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் அதிசயங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் நோய்கள் மறைந்து போகட்டும். இப்பொழுதே உம்முடைய வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும். அவருடைய ஆவியிலே ஒரு களிகூறுதல் வரட்டும். ஆண்டவரே, கர்த்தருடைய கரம் தொடுகிறதற்காய் நன்றி. ஆவியானுடைய வல்லமை இறங்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சோர்வின் ஆவிகள் விலகி ஒரு மனமகிழ்ச்சியின் ஆவியினால் நிரப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் மகிழ்ந்து களி கூறட்டும், அற்புதங்களை கண்டு உம்மை துதிக்கட்டும். அப்படியே நீ செய்துவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.